வணக்கம். இது நம்ம மதுரை டு வாடிப்பட்டி ஹைவேஸ் நான்கு வழிச்சாலை. அங்கே நம்ம சிப்காட் தொழில் வளாகம் நிலக்கோட்டை கரெக்டாக அதில் தான் என்ட்ரு ஆகிறோம். சரியாக அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 kilometre தான் நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த ஃபார்ம் லேண்ட். நம்ம பாதை கரெக்டாக நம்ம சிப்காடுலேருந்து வாடிப்பட்டி நான்கு வழிச்சாலையிலேருந்து வர்ற பாதை ஒரு சின்ன நொடி கூட கிடையாது. கரெக்டாக ஒரு 2 or 3 minutes, அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் நம்மளோட அந்த நான்கு வழிச்சாலை சிப்காடுக்கு முன்னாடி வாடிப்பட்டி நான்கு வழிச்சாலை டச் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே நம்ம ஒரு கொடைக்கானல் நம்ம ரோடு ஹில் ஸ்டேஷனில் எப்படி போகிறோமோ அதே மாதிரி நல்லா எல்லா பக்கமே இயற்கை சார்ந்த இடங்கள் தான் ஃபுல்லாகவே. வணக்கம், Sobha builders and land promoters. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து நம்ம சிப்காட்லேருந்து வாடிப்பட்டி நான்கு வழிச்சாலை சிப்காட்லேருந்து கரெக்டாக 2 to 2.5 kilometre தான். ஃபுல்லாகவே இதே மாதிரி தார் ரோடு. இந்த தார் ரோடு ஒரு சின்ன நொடி ஒரு பள்ளம் கூட கிடையாது. கரெக்டாக அங்கேருந்து ஒரு 3 நிமிஷத்தில் நம்ம இங்கே வந்துடலாம். மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 to 25 நிமிஷத்தில் நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். சுற்றி வேறு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது கொடைக்கானல் இருக்கமா இல்லை ஒரு திக்கஸ்ட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கமான்றதே தெரியல. இப்போ நம்ம டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10, 10:30 அந்த டைம் தான் இருக்கும். இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரம்மியமான சூழல். சுற்றி வேற வந்து அப்படியே சிறுமலை அடிவாரம் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அப்படியே சுற்றி வேறு சிறுமலையோட அடிவாரம். இது டோட்டலாக வந்து நம்ம ஒரு 25 ஏக்கர் தான் பிளான் பண்ணி எடுத்து பிரிச்சிருக்கோம். இந்த 25 ஏக்கரில் ஒவ்வொருமே வந்து ஒரு 21 சென்ட், ரோடோடு சேர்த்து வந்து 25 சென்ட். ஸோ 25 ஏக்கர் 25 சென்ட் எல்லாமே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பிரிச்சிருக்கோம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ். வாங்க போவோம். அங்கே முன்னாடி ஃப்ரண்ட் சைடு இங்கே எடுத்தவொன்னே ஒரு விநாயகர் கோவில் ஒன்று. அப்படியே அடுத்து அட்மின், அதில் ஒரு ரூம்ஸ் எல்லாமே உள்ள அட்மின் ரூம்ஸ் வந்து உள்ள. இதுலேருந்து அப்படியே நம்ம இடத்துக்குள்ளே போவோம் வாங்க.
இடம் கரெக்டாக தான் அந்த சிறுமலை சுற்றி வேறு சிறுமலைக்குள்ளே வந்து ஒரு நம்ம ஒரு தீவுக்குள்ளே இருக்க மாதிரி இப்போ இருக்கோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோடு வந்து இந்த பக்கமும் ஒரு 25 சென்ட், இந்த பக்கம் 25 சென்ட், கரெக்டாக நடுவில் பிரித்து அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாமரங்கள் அடர்ந்த ஒரு இடம் உள்ளுக்குள்ளே. உண்மையிலே இதே மாதிரி வாடிப்பட்டி பக்கத்தில் மதுரையில் இவ்வளோ க்ளோஸாக ஒரு இடத்துல நம்ம எடுப்போமான்னு சொல்லி சொன்னோம்னா அது வாய்ப்பு எப்படின்னு தெரியல. உண்மையிலே இறைவன் கொடுத்த வரம், ஒரு இயற்கை சூழ்ந்த அருமையான இடத்துக்குள்ளே இப்போ நம்ம இருக்கோம். இது ஒரு பாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாமரம் தான் எல்லாமே. வாங்க உள்ளே வந்து பாருங்க. அப்படியே வெறும் ஒரு பறவைகளோட சவுண்டு மட்டும்தான் கேட்குது. அந்த ஜேசிபி ஓடிக்கிட்டு இருக்க வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம் உள்ள. அதனால் அந்த சவுண்டு மட்டும் இப்போ இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்துட்டோம்னா எந்த ஒரு மனித சவுண்டுகளோ எதுவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது. இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக சோலார் பேனல் வந்து இது பண்ணோம்னா ஃபுல்லாக அந்த மிருகங்கள் வந்து எதுவும் உள்ளே வராத அளவுக்கு ஒரு சேஃப்டிக்காக போட்டிருக்கோம். ஆனால் இங்கேருந்து ஒரு காட்டு மிருகங்கள், சின்ன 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 விலங்குகள் எல்லாமே இருக்கும். இங்கேருந்து நம்ம சேஃப்டியாகவே பார்க்கலாம். அதை விட இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாதை நம்ம முன்கேட்டு பார்த்துருப்போம் விநாயகர் கோயிலேருந்து. அந்த முன்கேட்லேருந்து அப்படியே சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஒரு 30 அடி அகலத்துக்கு இந்த பாத்வே வந்து ஃபுல்லாக அப்படியே போகுது. சரௌண்டிங் ஃபுல்லாக நம்ம ஒரு லே பண்ணி அப்படியே கொடுத்துடலாம். இது ஃபுல்லாகவே அந்த சிறுமலை அடிவாரம். நம்ம இதில் வந்து காலையில் இதில் வந்து நம்ம காரில் போனாலும் போகலாம், பைக்கில் போய்க்கலாம், இல்லை காலைல வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகலாம். சிறுமலை அடிவாரத்தில் இந்த மூலிகை சுவாசம், இதை நம்ம சுவாசிச்சாவே போதுங்க, நமக்கு எந்த நோய் நொடியுமே வராது. ஃபுல்லாக லொக்கேஷன் எல்லாம் ஜேசிபி நம்ம இதெல்லாம் வச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சரௌண்டிங் ஃபுல்லாகவே ரோடு பார்த்து இப்போ நம்ம பார்த்தா அதுக்கான வழிகளுக்காக நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு டைனிங் ஃபெசிலிட்டிஸ்,
இங்கே ரூம், சைடில் ஒரு கிச்சன், உள்ள ஒரு பெரிய ஹால், இங்கே ஒரு கிச்சன், இங்கே ஒரு பெட்ரூம், லிவிங் சைடில் வந்து இங்கே ஒரு பெட்ரூம்ஸ், பெரிய ஹால். அப்படியே வெளியே வந்துடலாம்.